நம்ம பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா சென்னை நிகழ்ச்சிகளை முடிச்சுட்டு திருச்சி வந்து திருச்சி ரங்கநாதர் சுவாமி கோயிலில் தரிசனம் பண்ணியிருக்காரு. தரிசனம் முடித்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மூலமாக இன்னைக்கு மத்தியானம் ராமேஸ்வரம் வந்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து அவர் சாலை மார்க்கமாக ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வழிநெடுகிலும் பாரதிய ஜனதாவினர் உற்சாகமாக வரவேற்பு அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமி கோயிலில் இருக்க 22 தீர்த்த கிணறுல வந்து பிரதமர் வந்து புனித நீராடி இருக்காரு. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சார்பாக அவருக்கு பூரண கும்ப மரியாதை செய்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவருக்கு தீர்த்தம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பலத்த பாதுகாப்போட அக்னி தீர்த்த கடலில் வந்து நீராடி இருக்காரு. நீராடிட்டு அவர் பேட்டரி காரில் வந்து கோயிலுக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைஜாபா ஜிப்பாலாம் அணிஞ்சிட்டு உத்திராட்ச மாலை கழுத்தில் போட்டு நம்ம கோயிலுக்கு வந்த பிரதமர் மோடிக்கு தீபாராதனை காட்டியிருக்காங்க, தீர்த்தம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்புறம் இதெல்லாம் முடிச்சிட்டு வர வந்து பார்த்தீங்கன்னா பஜனை பாடல் நிகழ்ச்சியிலும் அவர் கலந்துருக்காரு. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமி கோயில் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் பயங்கர பாதுகாப்போட கண்காணிக்கப்பட்டு வருதாமா. இன்றைக்கி வந்து ராமசுவாமி கோயிலில் தரிசனத்தை முடிச்சுக்க மோடி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ராமர் பாதத்தை தரிசிக்க இருக்காரு. அதன் பின்னாடி அவர் டெல்லி திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கைக்குரிய வட்டாரங்களில் தெரிவிச்சிருக்காங்க.